பத்திரக்கரணத்துல பிறந்தவங்க அந்த கோழியோட சின்னங்களை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அதிதேவதை வந்து யமன். அப்ப யமனோட வழிபாடுகள் செய்யறது நன்மை. தெய்வமாக முருகனை வழிபாடு செஞ்சுக்கலாம். முருகனை வழிபாடு செய்ய செய்ய பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தானம் வந்து எள்ளு தானம் பண்ணணும். வழக்கு விவகாரங்களை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க ஆலோசனை செய்யறது ரொம்ப சிறப்பா தரும். எந்த கோயிலுக்கு போனாலும் கற்பூர வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. சித்திர அன்னம் அப்படின்னு ஒரு உணவு இருக்கு. அந்த உணவை வந்து நீங்க தானம் பண்றது மிகப்பெரிய வெற்றியை தரும். அணிகலன்கள்ல புஷ்பராகம் கையில மோதிரமா அணிஞ்சுக்கிறது மிகப்பெரிய வெற்றி. குன்றுமணி அப்படின்றது உங்களுக்கு கிராமத்தில எல்லாம் கிடைக்கும். அதை நீங்க கையில வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தோல் சம்பந்தமான இருக்கு இல்லையா ஆடைகள், அது ஒண்ணு ரெண்டாவது நீங்க வாங்கி வச்சுக்கிறணும். ரொம்ப முக்கியமான இடத்துக்கு போகும்போது நம்ம ட்ரெஸ் கூட அந்த தோல் ஆடைகள் போட்டுக்கலாம். வெண்கல பாத்திரத்தை நீங்க அதிகமா உணவுல எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. வெண்கலம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். உங்களுக்கு அடிக்கடி தொடர்புடையது எட்டாம் பாவம் தொடர்புடைய சம்பவங்கள் நிறைய இருக்கும். அதிர்ஷ்டங்கள் வெற்றியை தரும். இதுல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பொதுவாகவே எல்லாருமே யுத்தம் தொடங்குறது ஆயுத பிரயோகம், மந்திர பிரயோகம், மந்திரங்கள் படிக்கிறதுக்கெல்லாம் இந்த இதுல இந்த கரணத்துல நீங்க சிறப்பாக செய்யலாம். திருச்செந்தூர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அடிக்கடி பூஜைக்கு அல்வா வச்சு சாமி கும்பிடுங்க. அல்வாவை பயன்படுத்துறது பூஜைக்கு வந்து அல்வா நிவேத்தியம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்.